நிகழ்வுக்கு தலைமை தாங்குகின்ற மதிப்பார்ந்த சோப்பாசர் அவர்களே, இன்றைய நிகழ்வின் கதாநாயகர்களாக இருக்கின்ற சிவலிங்கம் ராஜினி தேவி தம்பதியினரே, வெளியீட்டுரை நிகழ்த்தி அமர்ந்திருக்கின்ற மூத்த எழுத்தாளர் மதிப்பார்ந்த சட்டநாதன் ஐயா அவர்களே, நண்பர் மனோகரன் அவர்களே, அவையிலே இருக்கின்ற பெரியோர்களே, இலக்கிய ஆர்வலர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கம். நண்பர் மனோகரன் அவர்கள் ஒரு அருமையான வகையிலே தன்னுடைய கருத்துரையை இந்த அவையில் முன்வைத்து அமர்ந்திருக்கிறார். அவர் ஒரு வகையிலே என்னுடைய வேலையை சுகமாக்கி என்ன எவ்வாறு என்றால் ரெண்டு வகை. ஒன்று, நான் சட்டநாதன் சார் அவர்களை பற்றி பேசுவதற்கான அந்த விஷயத்தை எப்படி நான் முன்வைக்க விரும்புகிறேன் என்றால், மனோகரனுடைய அந்த கருத்துக்களை நான் வழிமொழிந்து அந்த கருத்துக்களை வழிமொழிந்து உண்மையிலே அவர் மனோகரன் சொன்னது போல மிக அமைதியானவர், ஆழமானவர், தெளிவான ஒரு பார்வையுடையவர், ஆழமான வாசிப்புடையவர். நான் ஒரு விடயத்தை நினைவு கொள்ளலாம். மனோகரன் முன்னிலையிலே நடத்திய முன்று நடாத்திய தலையசிங்கம் அவர்களுடைய தலையசிங்கம் அவர்களுடைய படைப்பாளுமை தொடர்பான கருத்தமர்வு ஒன்று நான் நடந்தது பல ஆண்டுகளுக்கு முன்னர். அதிலே சட்டநாதன் ஐயா அவர்களும் நானும் பேசுகின்ற சந்தர்ப்பம் ஒன்று வாய்த்தது. நிகழ்வு முடிந்து அது கட்டுரை வடிவிலும் வந்தது. பரணி இருக்கிறார், ஜீவநதியிலே அது வந்தது. அதிலே ஒரு நாவல் தலையசிங்கம் அவர்களுடையது, கலிபுராணம் என்பது. அதிலே ஒரு குறிப்பை அவர் பார்த்த பிறகு உடனே அவர் வாசித்தார். அந்த கட்டுரையை அவர் வாசித்திருக்கிறார். வாசித்து என்னை தொடர்பு கொண்டு அந்த அந்த புத்தகத்தை நான் அவருக்காக பார்க்க வேணும். அது பிறகு வந்த நானும் நண்பர் ரமேஷிடம் தான் அந்த புத்தகத்தை வாங்கி படித்தேன். பிறகு நான் ஒரு பிரதி செய்து அவரிடம் கொண்டு கொடுத்தேன். நான் எதை சொல்ல வருகிறேன் என்றால், தொடர்ச்சியாக இயங்கிக் கொண்டிருப்பது, தொடர்ச்சியாக வாசித்துக் கொண்டிருப்பது, உன்னிப்பாக அவதானித்துக் கொண்டிருப்பது, இந்த பார்வை, இந்த புரிதல், இந்த வேகம், இந்த நிதானம், இந்த பண்புகளை நாங்கள் அவரிடமிருந்து கற்றுக்கொள்ள வேண்டும், பின்பற்ற வேண்டும். அந்த வகையிலே இந்த பெரிய மனிதருடைய பாதங்களை பணிந்து என்னுடைய பணி நெய்தல் வாடை சிறுகதை தொகுப்பு பற்றிய ஒரு உரையாடல் கருத்துரை என்ற வகையிலே சிறுகதைகள் பற்றி நாங்கள் பேச விளைகிற போது, பொதுவாக கதைகள் எங்களுடைய வாழ்க்கையின் ஒரு அங்கம். நாம் அன்றாடம் கடந்து போகின்ற ஒவ்வொரு விடயத்திலும் கதை பறந்து கிடக்கிறது. எங்கள் மனதுங்களுக்குள்ளே நிறைய சம்பவங்களை நாங்கள் தினமும் சந்தித்து கடந்து போவோம். ஆனால் கடந்து போகின்ற எல்லா விடயங்களையும் நாங்கள் நினைவு கொள்வதில்லை, கடத்துவது இல்லை. அது ஏதோ ஒரு வகையிலே எங்கள் மனதுக்குள்ளே செறிந்து கிடக்கும். ஆனால் சிலருக்கு அது சாத்தியமாகிறது. அது ஒரு மொழி வழியாக கதையாக பிரசவமாகின்ற அந்த வல்லமை கொண்டவர்களாக சிலருக்கு அது சாத்தியமாகிறது. சிலர் அதை சாத்தியப்படுத்துகிறார்.
அந்த வகையிலே நாங்கள் பார்க்கிற போது ஒரு வாழ்க்கையை அப்படியே கதை வடிவமாக கொண்டு வருதல் என்பதிலே இருக்கக்கூடிய அந்த தன்மை, தகுதிப்பாடு, நாங்கள் உரையாடுவது, செயல்படுவது, இவை எல்லாவற்றையும் பதிவு செய்வதனூடாக ஒரு கதை பிறந்து விடுமா என்றால் கிடையாது. நாங்கள் உரையாடுவது, செயற்படுவதை காட்டிலும் எங்களுடைய அகத்துக்குள்ளே பேசுகின்ற, உரையாடுகின்ற விடயங்கள் ஆயிரம். பல வேளைகளிலே நாங்கள் பலதை பேச நினைக்கிறோம், பேச முடியாமல் அப்படியே அமர்த்தி வச்சிருக்கோம். அது அது வார்த்தைகள் அப்படியே அமர்ந்து போயிடும். அந்த வார்த்தைகள் வெளியில வராத வார்த்தைகளாகவே போய்விடும். ஆனா ஒரு படைப்பாளி இந்த மொழியை தன்னுடைய படைப்பிலே கொண்டு வந்து விடுவான். பேசப்படாத வார்த்தைகளை, அந்த நினைவுகளாகவே கடந்து போன விடயங்களை ஒரு படைப்புக்குள்ளே கொண்டு வருகின்ற சாத்தியம், வல்லமை ஒரு படைப்பாளிக்கு வாய்த்து விடுகிறார். சூழலை அவன் பார்க்கிற போது அந்த வாழ்க்கையோடு அவன் அந்த சூழலை பொருத்தி எங்களுக்கு நிகழ்த்தி காட்டுகின்ற ஒரு மொழி வழியான அந்த அற்புதம், அது படைப்பிலே உச்சம். அது பலருக்கு மிகப்பெரிய வாலாயமாக வாய்த்து விடுகிறது. அப்படிப்பட்ட ஒரு நீண்ட சிறுகதை பாரம்பரியம் மிக்க ஒரு தமிழ் தலைமுறையிலே ஒரு பெண் படைப்பாளியாக இங்கே ஏலவே குறிப்பிட்டது போல இந்த நெய்தல் வாடை என்ற இந்த நூல் தொகுப்பை படைத்திருக்கின்ற மதிப்பார்ந்த ராஜினிதேவி சிவலிங்கம் அவர்கள் தன்னுடைய அஞ்சாவது வெளியீடாக இந்த படைப்பை கொண்டு வந்திருக்கிறார். முதலிலே நான் ஒன்றை குறிப்பிட வேண்டும். இந்த தொகுப்பை பார்க்கிற போது அதில் இருக்கின்ற அட்டை படத்தினுடைய நேர்த்தி, மனோகரனும் அட்டை படம் பற்றி தன்னுடைய நூல் சார்ந்து குறிப்பிட்டார். இவை எல்லாவற்றையும் நேர்த்தியாக கொண்டு வருகின்ற அந்த வல்லமை, அந்த ஆற்றல் பரணிதரனுக்கு உண்டு. நான் இந்த புத்தகத்தை நூலாசிரியருடைய வீடு சென்று வாங்கினேன். ஏனென்றால் அவர் பல வேளை விளைந்தார், கொண்டு வந்து தர வேண்டும் என்று. நீங்கள் அப்படி அலைய வேண்டாம், நான் வந்து வாங்குவேன் என்று போய் வாங்கினேன். அப்போது அவர் என்னோடு பகிர்ந்து கொண்ட ஒரு விஷயம், தன்னுடைய மகனைப் போல பரணி, அந்த மகனை போல அவர் அவ்வளவு அன்பா. ஏனென்றால் ஒரு படைப்பாளிக்கு இன்றைக்கு இருக்கின்ற ஒரு பேரு, அது பெரிய விஷயம் என்னன்னு சொன்னால் அது பெரிய சிரமமான காரியம். இன்றைக்கு ஒரு அச்சு பிரதியை கொண்டு வருகின்றதில் இருக்கிற சவால். ஆனால் யாழ்ப்பாணத்திலே மாத்திரமல்ல, இலங்கையிலே புலம்பெயர் தளத்திலே இருக்கிறவர்களுக்கு கூட இந்த வெளியீடுகளை சாத்தியப்படுத்துகின்ற வல்லமை பரணீதரனுக்கு இருக்கிறது. பரணீதரன் எங்களுடைய படைப்புலகின் ஒரு மிக முக்கியமான ஆளுமையாக திகழ்கிறார். அவரை நாங்கள் கொண்டாட வேண்டும், வாழ்த்த வேண்டும். அந்த வகையிலே இது ஒரு அருமையான தொகுப்பாக வந்திருக்கிறது. வெளிப்பாட்டு ரீதியில் பின்னட்டையிலே பரணீதரன் ஒரு குறிப்பை சொல்லுகிறார். நல்ல ஒரு சமுதாயத்தை கட்டி கட்டி எழுப்ப வேண்டும் என்னும் நோக்கோடு இவர் தனது படைப்புகளை படைக்கிறார் என்று அவர் அந்த அட்டைப்படத்திலே நிறைவு செய்கிறார். இந்த பதினான்கு பதினான்கு சிறுகதைகள் இந்த தொகுப்பிலே இடம்பெற்றுள்ளன. பதினான்கு சிறுகதை.
நான் வசதிக்காக சில விடயங்களை முன்வைக்க விரும்புகிறேன். ஆக நீண்டு போகாது என்னுடைய பேச்சு என்பதையும் இடையிலே குறித்துக் கொண்டு, ஒன்று, இந்த கதைகளிலே பதினான்கு கதைகளிலே ஒரு பகுதி குடும்ப நெருக்கடிகளை மையப்படுத்தி பேசுகிற கதைகளாக, வாழ்க்கையிலே, அன்றாட வாழ்க்கையிலே எங்கள் குடும்பத்துக்குள்ளே நடக்கின்ற அந்த நெருக்கடிகளை இவர் கதைகளுக்குள்ளே கொண்டு வந்து காட்டுகிற விதம். அதிலே ஒரு கதை வரும், கரை தேடும் படகுகள் என்ற கதை. கரை தேடும் படகுகள் கதை. இன்றைக்கு நடக்கிற பிரச்சனை வாழ்க்கையிலே குடி, இன்றைக்கு எவ்வளவு தூரம் போதைப் பொருள் எங்களுடைய வாழ்க்கையை சிதைத்து கொண்டு போகிற அவலம். திருமணம் முடித்து சவால்களோடு வாழுகின்ற அந்த தம்பதி மீனாட்சி ராகவன் ஒரு ஓட்டோ வைத்திருக்கிறவர். முதல் ஆரம்பத்திலே வாழ்க்கை சுகமாக போயிருக்கிறது. ஆனால் கால கதியிலே கொஞ்சம் காசு விளங்க அவன் வாழ்க்கையில் இருந்து அந்நியமாக வெறியோடு வருகிறான். வாழ முடியாது, பிள்ளைகளை வளர்க்க முடியாது, போராட்டம் தலைவிரித்தாடும். இந்த சூழ்நிலையிலே என்ன செய்வது? அவள் போராடுகிறாள், தைக்கிறாள். அன்றாடம் அன்றாடம் ஏதோ ஒன்றை செய்து அவள் நிமிர வேண்டும் என்று ஒவ்வொரு படியாக தன் பிள்ளைகளுக்காக, தன்னுடைய குடும்பத்துக்காக அந்த பெண் படுகிற பாட்டை இந்த கதை பேசுகிறார். மாமனார் கூட துணை நிற்கிறார். ஒரு கட்டத்திலே இந்த லைன்ல நின்று கூட, ஒரு லைன்ல நிற்பது ஒரு கொரோனா காலத்திலே, ஒரு நெருக்கடியான காலத்திலே, பொருளாதார காலத்திலே வரிசையிலே நின்று ஒரு பொருளை பெறுவதற்கு, விற்பதற்கு பணம் கிடைக்கும் என்ற நோக்கிலே மாமனார் வரிசையிலே நின்று அந்த கதை முடிவிலே இறந்து போகிறார். காசுக்கார். வாழ்க்கை எங்களை எவ்வளவு தூரம் அந்நியமாக்குறது இந்த மது, இந்த போதைப் பொருள் என்பதை பற்றி பேசுகிற இந்த விஷயம் இந்த கதையிலே பறந்து போகிறது. நெய்தல் வாழை, நெய்தல் வாழை இந்த தலைப்பு, இந்த தொகுப்பினுடைய தலைப்பு. இந்த கதை இன்னொரு வகை. சுந்தரம் கனகம் என்ற ரெண்டு தம்பதிகளுக்கு இடையிலே வருகின்ற அகமுரண் அல்லது அகச்சிக்கல். இந்த வாழ்க்கையிலே ரெண்டு பேருக்கும் இடையிலே ஒரு சரியான புரிதல் இல்லாமல் போகிற போது, அது ஆண் பெண் உறவிலே புரிதல் இல்லாமல் போகிற போது, நம்பிக்கை இல்லாமல் போகிற போது, ஏதாவது ஒரு சிறு பிரச்சனையே பெரும் தீயாக மாறி எல்லாவற்றையும் அழித்து விடுகின்ற ஆபத்து உண்டு. இங்க என்ன நடக்கிறது என்றால், ரெண்டு பேருடைய வாழ்க்கையிலே அது முதல் திருமணம் செய்ய வேண்டியவர் நிச்சயிக்கப்பட்டவர் அதுல கணேஷ். ஆனால் சந்தர்ப்ப சூழ்நிலையால் இருவரும் விரும்பிக் கொள்ளுகிறார். யார்? சுந்தரமும் கனகம். நீங்கள் கதையை வாசிப்பீர்கள், நான் கதை சொல்லுவேன், ஆனால் ஒரு கட்டத்தை சொல்லுகிறேன். இந்த ரெண்டு பாத்திரங்களும் வாழ்ந்து தங்களுடைய அன்றாடத்தை நகர்த்தி கொண்டு போகிற போது பொருளாதார நெருக்கீடு நெருக்குகிறது கழுத்து. ஆனால் இவர்களுக்குள்ளே ஒரு விதை இருக்கிறது. இந்த கணேஷ் என்ற பாத்திரம் தவறான புரிதல், ஒரு ஒற்றை புரிதல் வரும். காசு இல்லாத வாழ்க்கையிலே அவள் கடன் வாங்க முடியாத சூழ்நிலை சுற்றி இருக்கிற போது விவசாயத்தை விற்று வருகிற பணத்தோடு ரெண்டாயிரம் ரூபாய்க்கு டியூஷனுக்கு காசு கொண்டு வருவேன் என்று போயிருக்கிறான் அவன். ஆனால் என்ன செய்வது, நேரம் கடக்கிறது, வழி இல்லை. அந்த மீனாட்சி பக்கத்திலே போய் தோட்டை அடகு வைத்து காசு வாங்கி வாங்கி வந்தவள் வருகிற வழியிலே மீன் வாங்கி அப்படி வீடு வந்தவள் இப்படி போகிற போது இடையிலே ஒரு பாத்திரம் சந்திக்கும், அது பேசும், என்ன மா மீன் எல்லாம் வாங்கிட்டு போறா, கணேஷ் காசு கொடுத்தாரோ என்ன நடக்குது என்று சொல்லி இடைக்கு ஒரு பாத்திரம் மெல்ல பேசி சுந்தரர் அவனுக்கு பத்தி சடாரென்று வருகிற அந்த புரிதல் பாருங்க, மனதிலே விழுகிற ஒரு விஷயம் எப்படி உடனே பரவும். இது எங்கே வருகிறது என்றால் ஏ ஏனவே தவறான புரிதல் அல்லது அந்த சந்தர்ப்பங்கள் இருக்கலாம் என்று ஒரு மனதிலே ஒரு மூலையிலே குந்தி இருக்கின்ற ஒரு ஒரு சந்தேகம் அல்லது ஒரு பாதிப்பு ஒரு சின்ன விடயத்தை கூட தவறாக புரிய புரிய வைக்கும். தன்னுடைய மனைவியினுடைய நடத்தையை கேள்விக்குள்ளார். இந்த பாதிப்பை குறித்து பேசுகிறது. அவள் அதை தாங்க முடியாத ஒரு கட்டத்தில் துடிப்பால். அந்த கதையின் உச்சம். அவர் அவர் ஏசி போட்டு அவர் போவார் வெளியே, அவள் வீட்டுக்குள்ள தொங்கு தொங்குவதற்கு தயாராக சீலையை சுற்றி விடுகிறாள். திரும்பி அவன் வந்து உண்மையை அறிந்து அவளை காப்பாற்றுவதாக கதை நிறைகிறது. அந்த கதையினுடைய முடிவு. இதை ஒரு கணம் தாமதித்திருந்தால் ஒரு மரணம் நிகழ்ந்திருக்கும். பல வேளைகளிலே இப்படித்தான் வார்த்தைகளின் கூர்மை, அதனுடைய பாதிப்பு எத்தகைய விளைவை ஏற்படுத்தும் என்பதை ஒரு கண நேரத்திலே நிதானிக்காமல் உதிர்த்து விடுகின்ற வார்த்தைகளினுடைய அந்த பாதிப்பின் தன்மையை இந்த கதை பேசுகிறது. இதற்கு கீழாக இருக்கின்ற உளவியல் என்பது மிக முக்கியம். இது சிலப்பதிகார காலத்திலே இருந்து நாங்கள் பேசலாம். மாதவியும் கோவலனும் பிரிந்து வருகின்ற காணல் வெளியிலே இருந்து பேசலாம். ஒரு ஆடல், அந்த ஒரு வார்த்தை திங்கள் மாலை என்று பேசுகிற பாடல், கோவலனுக்கு இன்னொரு பெண்ணிலே தொடர்பு இருக்கிறது என்ற புரிதலை தந்து விடுகிற மாதவியினுடைய கோபமும், மாதவியின் மீது கோவலனுக்கு இருக்கின்ற அந்த பார்வையும் தவறான புரிதல்களால் வருகின்ற விளைவு அங்கு இருக்கிறது, இன்று வரை தொடர்கிறது. இப்படியான உளச்சிக்கல்களை பேசுகிற கதை. இந்த நெஞ்சக்கனகள், அதுவும் ஒரு குடும்ப சிக்கல். இது இன்னொரு வகை. பிள்ளைகள் இல்லாதவர்களை எங்கள் சமூகம் பார்க்கிற பார்வை, ஒரு நல்ல காரியத்துக்கு கூட, சகோதரத்தின் காரியத்துக்கு கூட முன்னுக்கு வந்து நிற்பதற்கு அனுமதிக்காத ஒரு சமூக மனநோய் இன்றும் தொடர்கிறது. அல்லது அவ்வாறு வருபவர்களை கூச்சமடைய செய்யக்கூடிய உடல் மொழியையும் வெளிப்படையான வார்த்தைகளையும் சொல்லுகின்ற சமூக பார்வை இன்னும் இருக்கின்றதை தொட்டு செல்லுகிற கதை அது. இன்னொரு கதை அது, அது இன்னொரு வித்தியாசமானது. தூரத்து பற்றி நீங்கள் வாசிப்பீர்கள். இன்றைக்கு இருக்கிற மூத்தோர்களுடைய பிரச்சனை, ஒரு காலத்தில் ஒரு ஒரு கட்டம் வரை வாழ்க்கையிலே உடல் ஆரோக்கியமாக இருக்கின்ற வரை நாங்கள் விரும்பியதை செய்து கொண்டு அல்லது பொருளாதாரம் வசப்படும் வரை இருக்கின்ற இருக்கலாம். ஆனால் சற்று பாதிப்பு வருகிற போது இந்த சமூகம் எவ்வாறு எங்களை அணுகிக் கொள்ளும், அதை மிக அழகாக அந்த கதையிலே தத்ரூபமாக காட்டியிருப்பார். கணபதி பிள்ளை விதானியார் விலாசமாக தான் வாழ்கிறார். நாலு பிள்ளைகள் வெளிநாட்டில், நல்ல காசு வரும், கூடி கதைக்கிறது, சந்தோஷமா இருக்கிறது, எல்லாமே பிரச்சனை இல்லை. ஆனா விழுந்து போறார், படுத்த படுக்கையாகி விடுகிறார், முடியாது. நாகேந்திரன் உறவினரின் மகன், அவன் தான் பார்ப்பது. வெளிநாட்டு பிள்ளைகள் அங்கிருந்து காசு வந்து, ஆனால் அவர்கள் ஏதோ இருக்கிறார் அப்பா என்ற நினைப்பு. இங்கே அவர் ஏதோ ஒரு மூலையிலே பார்க்க முடியாத கட்டத்திலே கிடக்கிறார். ஆனால் அங்கிருந்து காசு வரும். சேர்ந்து கதைச்ச உறவுகள் போய் பார்க்க போகும். பார்க்க போன உறவுகள் நிலை பார்த்த உடனே நட்பு வட்டம், அது முழுக்க புதிய ஒரு நட்பு வட்டம். அதுல முருகேசி மாஸ்டர் இப்படி கணவர் போகுது பார்க்க, அவர் கூடி இருந்த ஒரு இடத்துல கதைக்கிறார். போய் பார்த்தவர்கள் அதிர்ந்து போகிறார்கள், இப்படி இருக்கிறார். இதுக்கு பிறகு அதுல இந்த கதை ஒரு கட்டம் இந்த கதை என்றால் அதுக்குள்ள முடிவில் இந்த கதை முக்கியம். அந்த முருகேசு மாஸ்டர் முருகேசு மாஸ்டர் அவர் தன்னுடைய மகன் விருப்பமில்லாத ஒரு இடத்திலே கல்யாணம் செய்து விட்டார் என்று தன்னுடைய மகனோடு கதைக்காமல் இருந்தார். அவர் பிள்ளைகிறான், ஆனால் கதை இந்த காட்சியை பார்த்த பிறகு அவர் உடனே வெளியிட்டு ஓட்டோவில போகிறார் தன்னுடைய மகன் வீட்டுக்கு. ஏனென்றால் இது ஒருவருடைய அனுபவம் இன்னொருவருக்கு இப்படி பாடமாக மாறுகிறது. இந்த மாதிரி விடயங்களை நாங்கள் வாசிக்கின்ற போது அனுபவங்கள் என்பது எல்லாமே அழுந்தி பெறுவதுதான் அனுபவம் என்பது அல்ல. மற்றவர்களுடைய அனுபவத்தை நாங்கள் எப்படி எமது வாழ்க்கைக்கு துணையாக்கிக் கொள்கிறோம். இது ஒரு கதை வழியாக நான் பேச தொடங்குகின்ற போது சொன்னது போல இந்த சமுதாயத்தை நெறிப்படுத்துகின்ற ஒரு கரிசனம் எழுத்தாளருக்கு இருக்கிறது. அதை நோக்கிய ஒரு உரையாடலாக இந்த கதையை நகர்த்துகிறார் என்ற வகையிலே இந்த கதை முக்கியம் என்று நான் கருதுகிறேன். இன்னொரு வகை எமது சமூக போராட்ட வாழ்வியல் சார்ந்த அரசியல், எமது அரசியல் அதை பற்றி ஒரு ரெண்டு கதைகளை குறித்து நாங்கள் பேசலாம். எனவே இங்கு மனோகரன் ஒரு விடயத்தை சுட்டிக்காட்டினார், மரணங்களை பற்றி. இந்த மரணங்கள் ஏற்படுத்திய பாதிப்புகள், இந்த மரணங்களுக்கான அர்த்தங்கள் எத்தனையது என்று என்று ஒரு கேள்வி எழு எழுந்தார் அல்லது கேள்வியை முன்வைத்தார். அந்த கதையை ஒட்டி நான் இந்த கதையை நினைவு கொள்கிறேன். கார்த்திகை பூ என்ற அந்த கதை மிக முக்கியமான ஒரு கதை. முத்தாச்சி என்ற அந்த பாத்திரம் பிள்ளைகளை பெற்று ஒரு பிள்ளை போராட்டத்திலே ஏதோ ஒரு புள்ளியிலே போய் இணைந்து விடுகிறார். பிள்ளை போராட்டத்தில் இணைந்த போது ஏற்படுகிற வலி எத்தகையது என்பது அந்த காலத்திலே அல்லது அதை அவ்வாறு அனுபவித்த பெற்றோர்களுக்கு தான் அந்த விடயத்தை புரிந்து கொள்ள முடியும். ஒவ்வொரு முகாமாக இடமாக தேடி மகன் இங்கே இருக்கிறானா இங்கே இருக்கிறானா என்று புரிந்த கதை. மகன் சுதாகரனை காணவில்லை, இது ஒரு கட்டம். இடம்பெயர்வு வருகிறது. இடம்பெயர்ந்த பிறகு அடுத்த காட்சி, ஏன் இன்னும் ரெண்டு பிள்ளைகள். அந்த கதையை நான் முழுமையாக சொல்வதில்லை, நீங்கள் வாசித்துக் கொள்ளுங்கள். அவனுடைய வீரச்சாவை பிற்பாடு இந்த ரெண்டு பிள்ளைகளும் கைது செய்யப்படுகிறார்.
இப்படியான ஒரு கதையிலே வருகிற சம்பவம். இதுக்கு பிறகு வருகிற சமூக விமர்சனம் தான் இங்கு முக்கியமாக நான் பார்க்கிறேன். என்னென்றால் இந்த சமூகம் என்ன செய்கிறது என்றால், அந்த மனுஷி வாழ முடியாமல் ஒரு இருமலோடு போராடி மூலையிலே ஒரு வீட்டிலே தன்னன் தனியனாக கணவன் இழந்து போக அந்த முத்தாட்சி இருக்கிறார். இங்கே ஒரு பகுதி ஒரு நினைவு நாளிலே விளக்கேற்றுவதற்காக ஒரு ஒரு சமூகத்தை சார்ந்த பலர் போய் அணுகி அவரை விளக்கேற்ற அழைக்கிறார்கள். அவர் விளக்கேற்ற செல்லுகிறார். விளக்கேற்ற செல்லுகின்ற அந்த வேளையிலே அவர் நோயின் நிலையிலே விழுந்து அவருடைய உயிர் பிரிகிறதாக இந்த கதை வருகிறது. இத்தகைய இப்படியாக வலியோடு வாழுகிற மக்களை நாங்கள் எப்படி அரவணைக்கப் போகிறோம் என்பதை நோக்கி எழுப்புகிற கேள்வியாக நான் இதை பார்க்கிறேன். வலி சுமந்தவர்கள் கதையும் கிட்டத்தட்ட இவ்வாறு சார்ந்த போர் சார்ந்த அரசியலை பேசுகிற ஒரு கதையாக வருகிறது. தொழில் சார்ந்த அனுபவங்களை கதையாக்குகின்ற பார்வை இவருடைய சிறுகதையிலே இடம்பெற்றிருக்கிறது. அது இன்னொரு வகையாய் முக்கியமான ஒரு விடயம் என்று நான் கருதுகிறேன். அதிலே இந்த அலைபாயும் மனது என்ற ஒரு கதை என்று ஆசிரியர் உலகிலே அவர்கள் ஒரு ஆசிரியர்களாக தங்களுடைய பணியை தொடர்பவர்கள், தொடர்ந்தவர்கள், அந்த நினைவுகளோடே வாழ்பவர்கள். அந்த வகையிலே எழுத்தாளர் அந்த ஒரு கதையை இங்கு பகிர்கிறார். ஒரு சம்பவம், ஒரு மிக பொருளாதாரத்திலே மிகவும் பின்தங்கிய ஒரு நிலையிலே வாழ்கின்ற ஒரு குடும்பத்தில் இருந்து வந்த ஒரு பிள்ளை தீபா, அந்த பாடசாலை வகுப்பிலே கல்வி கற்கின்ற சகபாடியான இன்னொரு பிள்ளை வெளிநாட்டில் இருந்து அப்பா வந்து இந்த கொண்டு வந்த அந்த கண்டோஸை கொண்டு வருகிற அந்த பிறந்த நாளில் சாப்பிடலாம் என்ற ஆசையோடு காத்திருக்கிறது. அதான் இந்த கதையின் தொடக்கம். அவள் வந்திருக்கிறாள், அந்த பேக் பெருசா இருக்குது, பார்த்து கொள்வாள் அந்த பிள்ளை. விளையாட்டு இடைவெளியிலே உடம்பு இயலாது என்று ஏதோ ஒரு சாட்டு சொல்லி வந்து வகுப்பறையிலே அவள் தீபா தனியே இருப்பாள். இருந்தவளுக்கு மனம் கேட்கையில உள்ளுக்குள்ள என்ன இருக்கும் ஒரு பார்ப்போம். அது அந்த கண்டோஸ் தான் அவளுடைய கனவாக இருந்தது. மெல்ல போய் அந்த பேக் ஜீப்பை திறந்து பார்த்துட்டு உடனே அதுக்கு கையை விட்டு ஒரு மூன்று நாலு கண்டோஸ் எடுத்து கொண்டான். எடுத்து தந்த பேக் கொண்டு வந்து வச்சு திருப்பி படுத்தான். வந்தவர்கள் அவளும் வருகிறாள். அந்த பிள்ளை, அந்த பிள்ளைக்கு பேர் அகல்யா, அந்த பிறந்த நாளுக்கு பிள்ளை. அவள் வந்து பார்த்தால் கீழே ஒரு கண்டோஸ் விழுந்து கிடக்கிறார். சிக்கலாக இருக்கிறது. அவள் கோபப்படுகிறாள். என்னுடைய வாழ்க்கையார் திறந்திருக்கிறது, ஆத்திரம் இருக்கிறது, பிரச்சனை போகிறது. வகுப்பாசிரியர் நிர்மலா டீச்சர், இங்கேதான் ஒரு ஆசிரியருடைய பக்குவத்தை, அந்த உளவியல் பாங்கை நாங்கள் பார்க்கிறோம். இந்த கதையில என்ன நடக்கிறது, அதிலே அகல்யாவுடைய தாயும் ஆசிரியராக அதே பாடசாலையில் இருக்கிறார். இது அடுத்து அது இப்ப நிர்மலா டீச்சர் எல்லாரையும் பிள்ளைகளையும் வெளியில போக சொல்றார். நிலைமை சிக்கலாக எல்லாரையும் வெளியில போய் நான் சோதிக்க போகிறேன் எல்லாருடைய பேக்கை. அவர் எல்லா பேக்கையும் பார்க்கிறார். தீபாவுடைய பேக்கிலே கண்டோஸ் கிடக்கு. அவருக்கு பெரிய அதிர்ச்சி. நல்ல பிள்ளை, அன்பான பிள்ளை, பண்பான பிள்ளை, படிப்பிலே கெட்டிக்காரி, ஏன் இப்படி செய்திருப்பாள், இவளுக்கு ஆசைதான் இதை தூண்டி இருக்க முடிவெடுக்கிறார். அந்த கண்டோஸை கொண்டு வந்து திருப்பி அழகியா அந்த பேக்கில் வச்சு கூட்டிட்டு எல்லாரும் வர இந்த பாரு உங்களோட பேக்குக்கு கீழே உள்ளுக்கு கிடக்கு, பேக்கு இந்த பெட்டிக்குள்ள கீழே விழுந்து நீ வெக்கைக்கு ஏதோ தவறுதலாக மூண்டை கீழே வச்சு எடுக்க அவசரத்துல ஏதோ ஒன்று விழுந்திருக்கு போல, கீழே ஒரு தரம் எடுக்கல கண்டோஸ் சொல்லி அந்த பிரச்சனையை முடிச்சுட்டு பிறகு தனியே அவர் தீபாவோடு கதைக்க போகிறார். இப்படி இருக்கிறார். எப்படி ஒரு பிள்ளையினுடைய மனதை அணுக வேண்டும் என்பதை சொல்லி செல்லுகிற ஒரு அழகான கதை இது. இதை எல்லோரும் பார்க்க வேண்டும். இதை சில பேர் ஒரு விடயத்தை கண்டுபிடித்து விட்டால் நான் இதோ பிடித்து விட்டேன் என்று பெரும் பெரும் ஒரு செய்தியாக மாற்றி அதை எல்லா இடமும் அணுகுகின்ற மனிதர்கள் சூழ்ந்த இந்த உலகிலே எப்படி ஒரு நிதானத்தோடு அணுகுகிற ஒரு ஆசிரியருடைய மனப்பாங்கை இந்த கதை எங்களுக்கு சொல்லுகிறது. அழகான கதை. நினைவோடல் என்ற ஒரு கதை உண்டு. நான் நேரத்தை ஆக எடுக்கவில்லை. நினைவோடல் கதை கயல்விழி. தன்னிடம் கல்வி கற்ற ஒரு மாணவி படித்து உயர்நிலையிலே வந்த அந்த மாணவி அதிபராக இருக்கிறார் தூர மலைய பகுதியிலே. அந்த மாணவி படித்த காலத்திலே அந்த மாணவிக்கு இந்த ஆசிரியர் எப்படியெல்லாம் உதவி செய்தார் யாருக்கும் தெரியாது. அவர் பேஸ்புக்கிலே போடுற சூழல் இருக்கையில அல்லது படம் எடுத்து காட்டையில அவர் இடம், அதாவது தன்னுடைய மாற்றலாகி வருகிற போது அந்த மாணவி ஒரு கற்றலின் ஒரு கட்டத்திலே நிற்கிறார். தன்னுடைய சக ஆசிரியருக்கு இருபதனாயிரம் ரூபாய் காசு அந்த கொடுத்துட்டு இந்த பிள்ளை படித்து வர வேண்டும், அதற்கு உதவியாக இதை பயன்படுத்துங்கள் என்று அந்த நம்பிக்கையான மற்ற ஆசிரியருக்கு கொடுத்து விட்டு வருகிறார். அந்த பிள்ளை இன்று அதிபராகி இவருக்கு தொலைபேசி எடுத்து பேசுகிறது. அத்தொலைபேசி எடுத்து பேசுவதோடு கதை தொடங்குகிறது. இந்த கதை இடையிலே வருகிறது. ஒரு முக்கியமான விடயம் இது எப்படி இந்த இந்த சமூக களத்தை காட்டுகிற ஒரு கதையாக விரிகிறது என்பதை பற்றி. இதை விட நம்பிக்கைகளை பற்றிய கதைகள் உண்டு. நின்று கொள்ளும் என்ற ஒரு கதை, அதிலே ஒரு சாதியத்துக்கு எதிரான ஒரு ஒரு குரலை நாங்கள் பார்க்கலாம். ஆனால் மனோகரன் சொன்னது போல அவர் ஒரு மென்மையாக இந்த ஒரு கூர்மையான விஷயத்தை கூட மிக மென்மையாகவும் நிதானமாகவும் முன்வைக்கின்ற ஒரு பாங்கு அவருக்கு வாய்த்திருக்கிறது. அந்த இடத்திலே ஒரு கண்ணம்மா டீச்சர் ஒரு சாதிய தடிப்பிலே இருந்து கொண்டு மற்றவர்களை எவ்வளவு கீழ்மைப்படுத்த முடியுமோ அவ்வளவு கீழ்மைப்படுத்தி தன்னுடைய வார்த்தைகளாலும் செயல்களாலும் நடந்து கொண்ட அந்த கண்ணம்மா டீச்சர் அவர் இறந்து விடுகிறார். அவர் வேதனையோடு மரணித்து விடுகிறார். அவருடைய பிள்ளை படுகிற பாடு. அவர் வாழ்ந்த காலத்திலே ஒரு இடத்திலே ஒரு ஒரு சம்பவத்தை நினைவு கொள்வார் கதையிலே. இந்த எளிய சாதி சாதி சனங்கள் எல்லாம் லைட் ஒன்றுதான் குறை. போஸ்ட் அந்த பகுதிக்குள்ளால போற போது கண்ணம்மா டீச்சர் சொன்ன கதை கருத்து இது. இப்படிப்பட்ட கருத்து கொண்டவர்கள் கடைசியிலே எப்படி வாழ்க்கையிலே சூனியமாகி போய் தமது அடுத்த தலைமுறையில் இருண்டு போயிருக்கிற அந்த அவலத்தை, அல்லது அவலம் என்றால் இன்னொரு வகையிலே இப்படித்தான் போகும் என்கின்ற ஒரு சமூக நியாயத்தை முன்வைக்கின்ற ஒரு கதையாக இதை பார்க்கலாம். சமூக பிறழ்வை பேசுகின்ற, மூட நம்பிக்கைகளோடு பேசுகின்ற ஒரு நாகம் என்ற ஒரு கதை. அது எங்களுடைய மூட நம்பிக்கை, பிள்ளைகளை எப்படி துஷ்பிரயோகத்துக்குள்ளாக்குகின்ற சூழ்நிலை சமூகத்தில் இருக்கிற ஆபத்தை சுட்டி காட்டுகின்ற ஒரு கதை. இப்படி கதைகள், இந்த கதைகள் பதினான்கு கதைகளும் எங்களோடு பல விடயங்களை உரையாடுகின்றன. நீங்கள் இந்த கதைகளை வாசிக்க வேண்டும். உண்மையிலே இந்த கதைகள் எங்களுக்கு நேரடியாக சொல்லுகின்றன. அவர் தான் சொல்ல வருகிறது எதுவோ அதை வெளிப்படையாக சொல்லிவிடுகிறார். அதனூடாக எங்களுக்கு ஒரு அனுபவத்தை, இந்த சமூகம் பற்றிய பார்வையை, தான் சமூகம் மீது கொண்டிருக்கின்ற கரிசனையை எங்களுக்கு கடத்தி விடுகிறார். அவருடைய எழுத்துக்கள் தொடர்ந்து வெளிவர வேண்டும் என்று இந்த வேளையிலே வேண்டிக் கொண்டு இந்த வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.